நம்ம நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் seeman இருக்கார் தெரியுமா? நம்ம அக்கா vijayalakshmi இருக்காங்க தெரியுமா? அவங்க அப்பக்கப்ப திடீர் திடீர்னு தோன்றி என்ன பண்றாங்க, ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி நாம் கூமுட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அன்பு அண்ணன் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமானுடைய மானத்தை ஃபுல்லா வாங்கி வச்சிடறாங்க.
நெக்ஸ்ட் உனக்கு கர்நாடகால தான் இருக்குதுடா. தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியட்டும், நான் என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பேன்.
எனக்கு மனைவி, 2 பசங்க, எனக்கு குடும்பம் இருக்குது, சொந்தங்கள் இருக்குது. அது போய் திரும்ப திரும்ப இதை பேசிட்டு இருக்கிறது அது ரொம்ப கேவலமாக இருக்குது. எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கடந்து வந்துடுவேன்.
ஏன்னா நாங்களாம் என்ன அனாதைக்கு மாதிரி தெரிறோமா? எங்களால் ரோட்டில் பெற்று போட்டு போயிட்டாங்கடா எங்கள் அப்பா அம்மாங்கெல்லாம்.
மாட்டினடி மாப்பிள்ளை.
நேற்று சவுக்கு சங்கரோட மேட்ரை கேட்டால் என்னமோ கொஞ்சம் மீடியா கிட்ட தான் என்னமோ ரொம்ப உத்தமனா.
முடியல முடியல.
எனக்கு மனைவி, 2 பசங்க, எனக்கு குடும்பம் இருக்குது, சொந்தங்கள் இருக்குது. அது போய் திரும்ப திரும்ப இதை பேசிட்டு இருக்கிறது அது ரொம்ப கேவலமாக இருக்குது.
எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க, எனக்கு 2 பசங்க இருக்கிறாங்க, எனக்கு மாமியார் இருக்கிறாங்க. உனக்கு அவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா போன வருஷம் எதுக்குடா வந்து பம்பிட்டு என்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்த? திமுக முன்னாடி என் மானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் 50,000 ரூபாய் போட்டுறேன்னு சொல்லிட்டு மார்ச்லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்குடா 50,000 ரூபாய் போட்ட? நாங்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கிறோம்? உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது, உனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கிறாங்க. என்னையும் கர்நாடகாவில் ஜகேஷ்ன்ற ஒரு நடிகர் கூடயும் சேர்த்து வச்சு அசிங்கமாக பேசினேன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு. அந்த வழக்கை வந்து நான் கர்நாடகாவில் கொடுத்து உன்னை என்னன்னு பார்க்க வைக்கட்டுமாடா?
அம்மா, தேவையா எனக்கு இந்த வேண்டாத வேதனை? பெரிய அக்கப்போராக அல்லவா இருக்கின்றது.
நீ எல்லாம் அடங்க மாட்ட. உனக்கெல்லாம் என்ன தெரியுமா, நெக்ஸ்ட்டு கர்நாடகாவில் வந்து ப்ரெஸ் மீட் வச்சு கன்னட அமைப்பினர்கள் கிட்டலாம் சொல்லி இதை வந்து நீதிமன்றத்தில் மீண்டும் இந்த வழக்கை கொடுக்க வச்சு 14 வருஷமா நான் வந்து கர்நாடகாவில் பிறந்த பொண்ணுன்றதுக்காக என்னைய போட்டு இப்படி டார்ச்சர் பண்றான் அப்படின்றது நெக்ஸ்ட் கர்நாடகாவில் தாண்டா உனக்கு என்னன்னு பண்ண வைக்க போறேன்.
5 நிமிஷம் சந்தோஷத்துக்கு ஆசைப்பட்டு.
ஏன்னா நான் தான் சொல்லிட்டேனே, தலைவர் பிரபாகரன் உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும் போதே நீ என் கூட ஆட்டம் தான் போட்டுட்டு இருந்த அப்படின்னு தான் நான் தான் உலகத்துக்கே சொல்லிட்டேனே.
No problem.
அதுக்கப்புறம் நீ ஈழத்தை வாங்கி கொடுப்ப, இட்லி வாங்கி கொடுப்ப, சட்னி வாங்கி கொடுப்ப, நீ எவனா உன்னை நம்பிட்டு இருந்தானா அவனை காரி மூஞ்சி மேல தூண் தான் துப்பணும்.
இனிமேல் இருக்குதுடா. நீ இந்த கொழுப்பு பிடிச்ச வேலையை பண்ணிட்டு தான் இருக்க பத்தியா? போன வருஷம் வந்து நீ போட்ட ஆட்டம், வீடியோஸ் வாங்கி நீ பண்ண ஆட்டம்லாம் யாருக்கும் தெரிய வராதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து கர்நாடகாவில் எல்லாத்தையும் கொடுத்து நீ அந்த மதுரை செல்வம் உன் கூட எவன் மாமா வேலை பண்ணணும் அத்தனை பேரையும் இங்கே கர்நாடகாவில் சொல்ல வச்சு உன் மானத்தை எப்படி எடுக்க வைக்கணுமோ எடுக்க வைக்கிறேன்டா. ஏன்னா நாங்களாம் என்ன அனாதைக்கு மாதிரி தெரிறோமா? எங்களால் ரோட்டில் பெற்று போட்டு போயிட்டாங்கடா எங்கள் அப்பா அம்மாங்கெல்லாம். நீங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிங்க, நாங்கள் உங்கள்கிட்ட வாய்ப்போத்தின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் உனக்கு கர்நாடகாவில் தான் இருக்குதுடா. தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியட்டும், நான் என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பேன். இந்த சீமான்ன்றவன்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு, என்னோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கெல்லாம் நான் ஒருபோதும் விட மாட்டேன் அப்படின்ட்டு
அப்படியே உள்ள அடக்கி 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 அடக்கி.
Cool down, cool down, cool down. What? இல்ல கூப்பிட்ட மாதிரி இருந்தது.
என்னத்தை ஒன்னையெல்லாம் அடிச்சு கொண்டு ஜெயிலுக்கு போறத கடை எங்க ஆத்தால பெண் பெத்து வளர்த்துருக்கேன்.
சிஷ்யா, இந்த சின்ன விஷயத்துக்கு நீ போகக்கூடாது. என் கை வச்சு கொஞ்சம் நான் காட்டிட்டு வந்துடுறேன்.
பத்திரிகையாளர் என்ன கேட்குறாரு? நடிகர் விஜய் உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னா, அதாவது கட்சிக்கு கூப்பிட்டாரு வா, கூட்டணி கூப்பிட்டாரு அப்படின்னா நீங்கள் போவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேட்டதுக்கு seeman அவர்கள் நான் போவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
டேய், அப்படியே பின்னால வா. அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து.
ஓ, முதல்ல என்ன சொன்ன?
விஜய் என்னுடைய தம்பி.
என்ன இது?
எதையுமே தெளிவா பேச மாட்டியா நீ?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஓசப்பாரு, கொண்டை இருக்கும் மண்டை இருக்காது. கொய்யா.
நடிகன் என்று ஒரு சொல்லப்படுகின்ற தகுதி மட்டும் நாட்டை ஆள்வதற்கான தகுதி கிடையாது. நடிகர் ரஜினி மட்டும் கிடையாது, விஜய் முதற்கண்டு யார் அரசியலுக்கு வந்தாலும் நாங்கள் அடிப்போம் அப்படின்ற மாதிரி seeman அவர்கள் பகிரங்கமாகவே பேசியிருந்தார்.
அப்படியா செய்தி மறந்து விட்டேனடா என் செல்வமே.
ரஜினிகாந்த் அவர்களுடைய படத்துல வந்து யாராவது நாங்க குறை சொல்றோமா? படத்துல வந்து யாராவது நாங்க குறை சொல்றோமா?
இரு, இந்த வர
நடிங்க, இன்னும் 10 வருஷம் கூட நடிங்க. நாங்க ஏதாவது பேசணும்னா செருப்புகள் தேடிங்க. நீங்க நாங்க ஏதாவது பேசணும்னா செருப்புகள் தேடிங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
தலையிலன்னு தண்ணி விடி ஒரு படம் ஓடாது.
படத்துல வந்து யாராவது நாங்க குறை சொல்றோமா? அமிதாப் பச்சனோட அவர் பெரிய நடிகரா? அமிதாப் பச்சனோட புகழ் பெற்றவரா? என் சல்மான் கானோட புகழ் பெற்றவரா? நடிங்க, இன்னும் 10 வருஷம் கூட நடிங்க. நாங்க ஏதாவது பேசணும்னா செருப்புகள் தேடிங்க. நடிங்க, இன்னும் 10 வருஷம் கூட நடிங்க. நாங்க ஏதாவது பேசணும்னா செருப்புகள் தேடிங்க.
ஆனா இன்னைக்கு எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு நடிகர் விஜய் கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்ற மாதிரி போய் துண்டை போடுறார்.
இது வந்து சீமானுடைய தம்பிகள் கேள்வி கேட்கணும், அண்ணனை பார்த்து கேள்வி கேட்கணும். இங்கே வானே வானே அப்படின்னு தோளில் கையை போட்டு இங்கே வானே முத என்னண்ணே சோத்தை தான் சோத்தை விட்டு வேற இருந்துன்றியா?
இல்லனே அப்படிலாம் என்ன பேச வச்சிடாதீங்க.
விஜய் என்ன மாதிரி வந்து களத்தில் உட்காந்துருவாரா, போராட்டம் பண்ணிடுவாரா, தமிழ் தேசியம் பேசிடுவாரா, மோடி அரசாங்கம் எதிர்த்து பேசுவாரா, திமுக எதிர்த்து பேசுவாரா? அப்படிலாம் நீ கேள்வி கேட்டையே கேட்டுப்புட்டு இன்னைக்கு வந்து விஜய் கூப்பிட்டா நான் போவேன் துண்டு போட்டு வைக்கிறியே, வெக்கமா இல்லை
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
அப்படின்ற மாதிரி நாம் கூமுட்டை கட்சியினுடைய கூமுட்டை தம்பிக ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா குடியாரன் சீமானை பார்த்து இந்த கேள்விகளை தூக்கி முன்வைக்கணும். ஆனால் நீங்கள் தான் வைக்க மாட்டீங்களே, ஏன்னா நீங்கள் தான் தற்குறி தம்பிகளாச்சே. இந்த seeman சொல்ற எல்லாத்தையுமே வந்து மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்டு பேசுகின்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே உண்மை நம்பிக்கிட்டு திரிறீங்க. நீங்க எப்படி கேள்விகள் கேட்பீங்க? இருந்தாலும் நீங்க கேள்வி கேட்பதற்கு சில ஹின்ஸ்லாம் கூட எடுத்தாரேன், கேளுங்க, தைரியம் தான் கேளுங்க.
அண்ணே
என்னடா ஒரு சைஸா தட்டியா பிடிக்கிற?
இப்படி வாங்க.
என்ன?
ஆளுநர் எப்படி நீங்க தடை பண்ணுவீங்க, ஆளுநர் வந்து செயல்பட விடாம எப்படி நீங்க தடுப்பீங்க அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு உங்க அண்ணன் சீமான் தான் என்ன சொன்னார் தெரியுமா? அதாவது நான் வந்து போய் பூட்டு போட்டு வந்துடுவேன், ஆளுநரை உள்ள ஓக்கார வச்சு நான் வந்து பூட்டு போட்டு வந்துடுவேன், பூட்டு போட்டு சாவி எடுத்து பையில ஒளிச்சு வச்சுக்கிருவேன். பிராக்டிக்கலுக்கு அப்பாற்பட்ட ஸ்பீச்சு.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு போலையே.
ஈழத்துக்கு என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நிறைய சீரியஸாக பேச வேண்டியிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, இதை நீங்கள் காமெடியாக எடுத்துக்காங்க, இதுவுமே சீரியஸான நோட்டு தான் நான் கேட்குறது. நீங்கள் போனது எல்லாம் நீங்கள் கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம், ரத்தம், காயம், இதுதான் அந்த பயணம் முழுக்க வெளிப்பட்டுச்சு உங்களுடைய அந்த காணொலியில். உங்களுக்கு இந்த ஆமக்கறி, இட்லி கறி அதெல்லாம் கிடைக்கலையா அங்கே?
எனக்கு
ஸ்பெஷல் மான் கறி பிரபாகரனே கூப்பிட்டு சொன்னது. நான் உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ஆவலாக இருந்தேன், பரவாயில்ல ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி போயிருப்பாரு இவர், மான் கறி சாப்பிட்ட வீடியோ வரும், ஏதாவது இட்லியை உடச்சி வீடியோ காட்டுவார், ஆமை கறி சாப்பிட்டுருப்பாரு, ஆமை ஓட்ட தலைகீழ போட்டு படகுல மாதிரி போயிருப்பாரு. அந்த மாதிரிலாம் நான் பல சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்தேன். ஆனால் அதில் ஒரே சோகமாக இருக்குது.
அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் நம்ம வந்து செய்ய முடிஞ்சது. அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. அதனால் நீங்கள் வந்து அது சம்மந்தப்பட்டவங்ககிட்ட அதை நீங்கள் கேட்டுருக்கலாம். யாருக்கு யாருக்கு கிடைக்கும் கிடைக்கலங்கிறது எனக்கு தெரியல.
கரிங்காலி அல்ல.